எம்மாடியோ! ஐயோ, நான் என்ன சொல்றதுன்னு எனக்கே ஒன்றும் புரியலையே. நான் சும்மா அசால்ட்டா தான் பார்த்தேன். வணக்கம் மக்களே, இது Ramila organic garden. இன்னைக்கு நம்ம கார்டனில் பாருங்க, சொல்லவே வார்த்தையே இல்லைங்க. பாருங்க, எல்லாமே மழையில ஃபுல்லாவே நனைஞ்சி ரொம்ப ஒரு கண்டிஷனில் தான் நம்ம நம்ம மாடித்தோட்டம் இருக்குது. சொல்ல முடியல, அப்படி இருக்கு. காற்றுனாலாம் இல்லை, ஃபுல்லாக மழைனால தான். ஒரு மனுஷனை நம்ம ஒரு வாட்டி போட்டு அடித்தா ஓகே தாழுவான், ஒரு அஞ்சு அடி தான் அவனால் தாழ முடியும். ஒரு பத்து அடி அடித்தா அவனால் தாழ முடியுமா? அந்த மாதிரி தான் மழை அடிச்சுட்டு இருக்கு ஒரு வாரமாக. அதுங்களும் பாவம் எவ்வளோ தான் தாழும், அதுங்களாலையும் தாழ முடியல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விதைக்கி விட்டுது. இதெல்லாம் எந்த க கண்டிஷனில் இருக்குது பாருங்க. விதைக்கி விட்டதெல்லாம் அழுவிடுச்சு, ஒரு மாதிரியாக பங்கஸ் மாதிரி வந்து அழுவிடுச்சா. இது இப்போ என்ன பண்ணுறது? இப்போ வெயில் வந்ததுன்னா அழகாக நம்ம இதை எடுத்துட்டு காய வச்சா கூட ஓகே தான் வச்சுங்களேன். ஆனால் வெயில் வரப்போகிறது இல்லை. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அழுவி வேஸ்ட்டாக போயிடும். இப்படி தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மஞ்சள். அங்கே பாருங்கள், கொஞ்சம் காற்று தான் அடிச்சது, மொத்தம் மஞ்சள் மஞ்சள் இல்லை. அடுத்தது பாருங்க, இது வந்து ஹேர் ரூட், அதாவது அரோட்டி மாவு கிழங்கு தெரியுதுங்களா? கொஞ்சம் காற்று தான் அடிச்சது, மொத்தமாக வந்துடுச்சு. ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே வாங்க, சொரக்காய் சொல் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த சொரக்காய் பாருங்க, அடியில் என்னாச்சுன்னு தெரியல, விதைக்காக விட்டுட்டேன் நான் இதை. அப்படியே ஒரு மாதிரியாக பாலமாக வெடிச்சிடுச்சு இந்த சொரக்காய், தெரியுதுங்களா? மொத்தமாக அப்படியே வெடிச்சிடுச்சு. உள்ளேருந்து இப்படி தான் ஃபஸ்ட்டு காய் அறுத்ததுலேயே இப்படி தான் இருந்தது. ஒரு அது ட்ரம்மு மேலே இரு இருந்ததுனால அப்படி வந்துச்சோன்னு நினச்சேன். ஆனால் இது தொங்கிக்கின்னு தான் இருக்குது. ஆனால் இதுவும் அப்படி தான் இருக்குது. ஆனால் அறுத்தங்கன்னா உள்ளே ஒன்றுமே இருக்காது, அப்படியே பிஞ்சாக இருக்கும். இது இப்படி தான் சளி வந்ததுன்னு அதை அறுத்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது காய். இதை நான் விதைக்காக விட்டுட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதை இது மட்டும் போகுது பாருங்க. இதை இன்னும் ஒரு ரெண்டு நாள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இதை எடுத்துட வேண்டியது தான். இந்த காய் இருக்குங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே தக்காளி, தக்காளி, கத்தரி. இது பார்த்தீங்கன்னா மருதாணி, அழுவநலை. அதை நாங்கள் வந்து மருதாணின்னு சொல்லுவாங்க சில பேர், நாங்கள் வந்து அழுவுநலை மரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போதைக்கு இது செடியாக இருக்கிறதால அழுவுநலை செடி. சரி, இதெல்லாம் வேங்கேரன் கத்திரி தாங்க. எங்கள் பூ வச்சிருக்கு பாருங்க, பூ வச்சு பிஞ்சு விட்டு விழ போகுது. ஆனால் இது வருமா என்னன்னு தெரியல. ஏன்னா அவ்வளோ அடி வாங்கியிருக்கு மழை கிட்ட. இது அவ்வளோ அடி அடிச்சிருக்கு மழை. இதை இது எப்படி தாங்கும்? இது இது நிஜமாக என்னை கேட்டால் இது தாங்காது தான் நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து செடி முருங்கை. இதெல்லாம் வந்து நார்மல் முருங்கை இது எல்லாமே. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவரைக்காய். அவரைக்காய் சொல்லவே வேணாங்க. ஒரு அவரைக்காய் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு அவரைக்காய், ரெண்டு அவரைக்காய் நல்லா பெருசு பெருசாக இருக்காங்க. நல்லா எடுத்து ஒரு காய்கள் கூட இதை சேர்த்து போடுற மாதிரி இருக்காங்க.
உள்ள ஒருத்தங்க இருக்காங்களா, உள்ள ஒருத்தங்க இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பூ எப்படி பாருங்க, மழையில எவ்வளோ அடி வாங்கியிருந்தா இந்த பூ இப்படி கருவி இருக்கும். நீங்களே பாருங்க. இந்த பிஞ்சு நிறைய பிஞ்சு வச்சிருக்கு பாருங்க. இந்த பிஞ்செல்லாம் எவ்வளோதான் தாங்கும், ஒரு அளவு தானே தாங்கும். இது எல்லாமே பிஞ்சு தான், பிஞ்சு வச்சிருக்கு. இதெல்லாம் ஒரே ஒரு அளவு காய் வந்துட்டாங்க. இதெல்லாம் தக்காளி. ரொம்ப மோசங்க. அதாவது மப்பும் மந்தாரமா இந்த வானம் இருக்க கொத்தும் கொலையுமா என் பொண்ணுங்க இருக்காங்க. எப்படி இருக்காங்க? மப்பும் மந்தாரமா வானம் இருக்க கொத்தும் கொலையுமா என் பொண்ணு இருக்க. கொத்து கொலையன்னா இவளை தாங்க சொல்றேன், தெரியுதுங்களா? கொத்து கொத்தா பூவும் காயோட இருக்கா. அப்ப இவளை நான் என்ன பண்றது? இவ எவ்வளவு அடிதான் வாங்குவா? எனக்கு ஒண்ணுமே சொல்ல முடியல. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நம்ம எவ்வளோ உரங்கள் கொடுத்து நம்ம புள்ள மாதிரி குழந்த மாதிரி இதுங்களை வளர்த்து எடுத்தா அவ்வளோ அடியில அந்த நிறம் எல்லாம் சேஞ்சாக இருக்கு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? நிறம் எல்லாம் மாறி இருக்குன்னா அவ்வளோ அடி வாங்கியிருக்குது இது மழையில. அதுக்காக தான் சொல்றேன் நான், கொத்தும் கொலையோட என் பொண்ணு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிஞ்சு பாருங்க. அது ஒரு பிஞ்சு, இங்கே ஒரு பிஞ்சு, இந்த பூ எல்லாம் பிஞ்சு தான். இது இடை இடையில இருந்த பூ எல்லாம் கொட்டி போச்சு. ஏன்னா மழை தாக்கம் தாங்க முடியல. இங்க ஒரு கொத்து இருக்கா, இங்க ஒரு கொத்து இருக்கா. இது பாருங்க, நான் உங்ககிட்ட காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, சி சிறகு அவரை பூ எவ்வளோ சூப்பராக பூத்துருக்கு பாருங்க. அந்தியில தான் பூக்குறாங்க இவங்க. இதெல்லாம் இது பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. அதை ஒண்ணு பூத்துருக்காங்க மேல, தெரியுதுங்களா? இங்க பூக்கு நிறைய இருக்குங்க பூ. இதை பாருங்க, கொத்து கொத்தா கொத்து கொத்தா பூவுங்க இருக்கு. எல்லாமே இங்க ஃபுல்லாவே அது மே மேல ஃபுல்லாவே பூ தான். அவ்வளோ பூ இருக்கு கொத்து கொத்தா. இந்த இடம் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா பூ தாங்க நிறைய இருக்கு. இப்போ இதெல்லாம் என்ன பண்றது ஒன்றும் புரியல. இப்போ பார்த்தீங்கன்னா மேல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கொத்து கொத்தா பூ வந்திருக்காங்க. வாங்க நாங்கள் உள்ள காட்டுறோம் உங்களுக்கு பாருங்க. அதே மாதிரி சுண்டக்காய், சுண்டக்காய்லாம் சொல்ல வேண்டியதே கிடையாது. இப்போ கூட நம்ம அறுத்து சமைச்சு சாப்பிட்ருவோம், ஒரு துவையல் பண்ணுவோம். பால் அடித்து டெய்லியும் காலையில் ஒரு அஞ்சு போட்டு ஒரு டம்ளர் பால் அடித்து குடிச்சா அவ்வளோ நல்லது, கர்ப்பப்பைக்குது சூப்பரான ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இதெல்லாம் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் இதுவும் பூ வச்சிருக்கு இல்லையா, இதுவும் பாருங்க, இந்த முனையே பாருங்க, இந்த மழை வந்து கட் பண்ணிச்சு. ஆனால் இங்கே பாருங்க, இந்த கொத்து எவ்வளோ பூ அப்படியே பிஞ்சோட இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நிறைய பூ கொ கொட்டிச்சு. காலையில தான் எல்லாமே நாங்கள் வாரி போட்டோம். அவ்வளோ பூ கொ கொட்டி போச்சு இதுல இருந்து. சரி, அடுத்தது காட்டுறேன் வாங்க. இது சிறகை அவரை. நான் உங்களுக்கு பூ தானே காட்டினேன். இப்போ பாருங்க, இவங்க எவ்வளோ எவ்வளோ பெருசு. ஒரு விசேஷத்துக்காக நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன். போயிட்டு வரதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சொய்யன்னு இவங்க பெருசாகிட்டாங்க. சரி ஓகே, வீ போட்டோ போ பிடிக்கலாம், வீடியோ எடுக்கலாம், வீடியோ பார்த்தா டைமே கிடைக்கலங்க எனக்கு. என்னாலே முடியல. இப்போ தான் சரி மழையில் போயிட்டு இப்போ பார்க்கலாம் குழந்தைங்கன்னு பார்த்தா இவங்க பெருசாகிட்டாங்க. இவங்கெல்லாம் ஒரு அறக்கிற ஸ்டேஜ் தான் இருக்காங்க. ஏன்னா நம்ம தொட்டியில் தானே, குட்டி தொட்டில் தானே பாருங்க.
இதை பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு குரோ பேக்கில் தான் இவங்க இருக்கிறாங்க. இவங்க சைஸுக்கு வந்து இவ்வளோ தான் இவங்க சைஸ் வர முடியும். பாவம் இவங்களை இதுக்கு மேலே நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. கரெக்டான சைஸில் இருக்காங்க. இது இது கூட எடுத்து நம்ம இப்போ சமைக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. இருந்தாலும் இப்போ மழை நேரத்தில் இதுங்களை அறக்க வேணாம், பாவம். அதனால நம்ம ஒன்றுமே இல்லை, நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை. இப்போ பதார்த்தம் இப்போ ஆல்ரெடி பதார்த்தம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். மழைன்றதுல நம்மக்கிட்ட எதுவும் இல்லைன்ற பட்சத்தில் இதை நம்ம எடுத்து நம்ம சமைச்சிடுவோம். இதுங்களும் நிறைய பிஞ்சு தான். இங்கே பாருங்க, ஒரு குட்டி வராங்க பாருங்க, அழகா புழு மாதிரியே வராங்க பாருங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? குட்டியோட வராங்களா? அங் அங்கேயும் அதுதான் குட்டி தான் வராங்க. இங்கெல்லாம் அப்படிதான் பாருங்களா. சொன்னா இல்லையா, கொத்தோட பாருங்க எவ்வளோ அடி வாங்கியிருந்தா அந்த பூ பாருங்க அப்படியே கருவி இருக்குது. தெரியுதுங்களா? அந்த ஒயிட்டு பக்கத்துலேயே வந்து இந்த க கலர்ல இருக்காங்க பாருங்க. இதோ இருக்காங்க பாருங்க, ஒரு கொத்து இருக்காங்க பாருங்க. தெரியுதுங்களா? அவரைக்காய் எப்படி சூப்பரா இருக்கா ஒரு கொத்து. அது ஃபுல்லாவே அந்த கொத்து ஃபுல்லாவே அவரைக்காய் தாங்க. பக்கத்துல இருக்க வந்து கொடி உருளை. இவ்வளோ அடி வாங்கினா நான் என்ன பண்றது, என்னால சொல்ல முடியல. பாவம் புள்ளைங்க அவ்வளோ அடி வாங்குதுங்க. நல்லா கொத்து கொத்தா கொத்து கொத்தா வருதுங்க. அந்த மழையினுடைய தாக்கம் தான் அந்த மாதிரி நிறம் ஒயிட்டா இருக்கிறவங்க இந்த மாதிரி கலர்ல நிறம் மாறி இருக்காங்க. எம்மாடியோ, ஐயோ, நான் என்ன சொல்றதுன்னு எனக்கே ஒன்றும் புரியலையே. நான் சும்மா அசால்ட்டா தான் பார்த்தேன். மக்களே இங்க பாருங்களேன். இப்போ இந்த பூச்சை நம்ம எப்படி எடுக்கிறது? இருங்க, செடி எடுத்துன்னு வந்தாச்சு. இதை நம்ம பிடிச்சி எடுப்போம். இது என்ன புழுவு, இது என்ன ரகம்னு நீங்களே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஐயோ எம்மா, ஆ வரமாட்டேங்குதே வரமாட்டேங்குதே. எம்மா பயமா இருக்கே, நான் எடுப்பதுன்னு அதுக்கு இல்லை எனக்கு. ஐயோ ஆஹா, ஐயோ எவ்வளோ சுண்டைக்காய் செடி போயிடுச்சே, சுண்டைக்காயோட போயிடுச்சே. நீ ஏன் வரமாட்டேங்கிறவா? ஓ அம்மா எம்மா எம்மா, கையில வர மாதிரியே ஃபீல் ஆகுது எனக்கு. தெரியுதுங்களா உங்களுக்கு? ஐயோ இது எவ்வளோ பெருசா இருக்கு. இதுல இதுல வீடியோல பார்த்தா உங்களுக்கு சின்னதா இருக்கிற மாதிரி இருக்குது. இங்க பாருங்க, தெரியுதுங்களா? இதான் உண்மையிலேயான சைஸே.
என்ன பண்றது இது? ம் இவ்வளோ பெருசு இது. இதுதாங்க இதனுடைய தலை, இதுதான் வாய், இதுதான் அடிப்பகுதி பழுகுது. இது என்னன்னு தெரியல, ஒரு கொம்பு மாதிரி இருக்கு. இது கண்டிப்பா பட்டர்ஃப்ளையா இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா பட்டர்ஃப்ளை இவ்வளோ பெருசா இருக்கிறதுக்கு சான்ஸ் கிடையாது. எங்கேருந்து இது இவ்வளோ பெருசா இருக்கும்? இது வாயை பார்த்தீங்களா? இதுதாங்க வாய். ஓ my God, என்னடா இது? உயிரினங்களெல்லாம் எப்படியெல்லாம் கடவுள் மனுஷன் மாதிரி மனுஷங்க இருக்கிற இடத்துல இந்த மாதிரி உயிரினங்களை படைச்சிருக்கிறான். அழகாக தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. ஐயோ ஐயோ, நம்மளால தாழ முடியாது. இதை நான் என்னால் கொல்ல முடியாது. ஏற்கனவே நான் ஒரு வாட்டி பட்டர்ஃப்ளை கொன்னுட்டு ரொம்ப ரொம்ப எனக்கு தெரியாது அது பட்டர்ஃப்ளைன்னு சொல்லிட்டு அப்படியே தீ வச்சு அதை நான் கொளுத்தி போட்டுட்டேன். எனக்கு அது கமெண்ட்ஸில் சொன்ன உடனே ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு, அது பட்டர்ஃப்ளைன்னு சொன்ன உடனே. அதனால் கண்டிப்பாக என்னால் இதை கொல்ல முடியாது. அவ்வளோ அளவுக்கு எனக்கு மன தைரியமாக. இது அவ்வளோ ரஃப்பாக இருக்குதுங்க. இருங்க, நம்ம தூக்கி பக்கத்து கமெண்ட்ல யாருமே கிடையாது, காலியாக தான் கிடக்குது. நம்ம தூக்கி அதை இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? வீடுலாம் எதுவுமே கிடையாது. அதில் தூக்கி நம்ம ஒரே அடி அடிச்சிடுவோம். அவ்வளோதாங்க, அண்ணாண்ட போயிடுச்சுங்க. எப்படின்னா உயிர் இப்போ பழிச்சுக்கிச்ச போயிச்சோம். இருந்தாலும் நம்ம கையால் அதை சாவடிக்க கூடாது இல்லையா? அவ்வளோ மன தைரியம்லாம் எனக்கு கிடையாது, அதை சாவடிக்கிறது தான். இதுதாங்க இப்போ பார்த்தீங்கன்னா இதான் இருக்குது. ரொம்ப அடி வாங்கிடுச்சு, ரொம்ப ரொம்ப. பாருங்களேன், எலி வேற ரொம்ப நாசனம் பண்ணிடுச்சு. எலிலாம் ரொம்ப, இது ஃபுல்லாகவே எலி தான் நோண்டி வச்சிருக்கு, ரொம்ப நோண்டி வச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா அந்த சைடு கா காற்றுக்காக இருந்த எல்லாத்தையும் நாங்கள் கீழே கொஞ்சம் உள்ள உள்ளே பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு அங்கே இறக்கி வச்சுட்டோம். கொஞ்சம் இங்கே ஃபுல்லாக இறக்கி வச்சுருக்கோம் இந்த தொட்டியெல்லாம். இதெல்லாம் மரவள்ளி கட்டிங்ஸ் தான். இந்த இலையெல்லாம் பாருங்கள், இதுக்கு வந்து நம்ம மருந்து அடிக்கணும். இது முடிஞ்ச உடனே மருந்து அடிக்கணும். இதெல்லாம் தக்காளி. தக்காளி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூச்சி அடிக்கிற மாதிரி இருக்குது நம்மக்கிட்ட. இதை தூக்கி வச்சுருந்தா அப்படி இருக்குது. சரி ஓகே, நம்ம இதுக்கு கண்டிப்பாக மருந்து அடிச்சே ஆகணும். மருந்து மருந்துன்னா ரசாயன மருந்தெல்லாம் கிடையாதுங்க, ஆர்கானிக் மருந்துன்னா நான் வந்து இதுக்கு புளிச்ச மோர் கொடுப்பேன், மீன் அமிலம் கொடுப்பேன், கோமியம் கொடுப்பேன், மஞ்சள் தூள் கலந்து கோமியம் கொடுப்பேன். அதே கோமியத்திலே என்ன பண்ணுவேன், மஞ்சள் தூள் போடுவேன், தயிர் கலப்பேன், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு ஸ்ப்ரே பண்ணுவேன். அதுதான் மருந்து மருந்துன்னு சொல்லுவேன் நான். மருந்து இல்லைன்னா இவங்க வந்து ரசாயனம் அடிக்கிறாங்க பழகுது அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. நான் மருந்துன்னா அப்படி தான் சொல்லுவேன். இது வந்து மஞ்சள், இதெல்லாம் சூப்பர். இதுக்கு முன்னாடி இந்த மழை வரதுக்கு முன்னாடி எல்லாம் ஃபுல்லாக கோமியம் தாங்க அடித்தேன். தொடர்ந்து ஒரு நாலு நாள் அடித்தேன். ஒரு சூப்பர் ரிசல்ட்டு. அதாவது எறும்புகள்லாம் இருக்குதுன்னா சூப்பர் ரிசல்ட் ஆகுது கோமியம் அடிக்கிறதால. இது உள்ளே போனாலே ஒரு வீட்டுக்குள்ளே போன யாருக்குமே போட்ட வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஃபீல் ஆகும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இதில் கூட சொல்ல முடியாத அளவுக்கு பூவுங்க. அதை நான் எப்படி காட்டுறதுன்னு உங்களுக்கு தெரியல, இருங்க.
இவங்களுக்கெல்லாம் ஒரு அளவு தாங்க. வெயிலாக இருந்தாலும் சரி மழையாக இருந்தாலும் சரி ஒரு அளவு தான். ஒரு நாள் வெயில் மழை பெஞ்சா ரெண்டு நாள் வெயில் அடிக்கணும். அதுவும் மிதமான மழை, டெம்பரேச்சர் கம்மியோட ஒரு அளவோட இருந்தால் தான் இதுங்க நம்மளுக்கு பூவாக இருந்தாலும் காயாக இருந்தாலும் நம்மளுக்கு இன்னும் அழகாக நம்மளுக்கு அறுவடை கொடுக்கும். நம்ம இதை சொல்லி நம்மளுக்கு குறை கிடையாது. இயற்கை என்ன பண்ணுறது, இயற்கை எப்படி அது அது போக்கில் தான் நாம் போகணும். நம்ம போக்கில் அது வானா வராது. இருந்தாலும் மனசு கஷ்டத்தில் ஆறுதலை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே மக்களே, வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த நிலைமை தான் என்னுடைய மாடி தோட்டத்தில் இப்படி இருக்காங்க. இவங்க எவ்வளோ பம்பை கட்டின்னு இருக்காங்க பாருங்க. அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். ஆஹா ஓஹோ இப்படி இருக்கிறாங்களே, சூப்பராக இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு மழை வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. மழை வருஷம் வருஷம் வரும் தான். ஆனால் தொடர்ந்து இவங்க இந்த சீசனில் பூ கரெக்டாக அந்த மழை டைமில் பூ வச்சு காய் கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கல. ஆனால் பூவும் பிஞ்சுமா அப்படியே என் பிள்ளைங்க அப்படியே வாடி வதங்குறப்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி பார்க்கலாம், இயற்கை எவ்வளோ அது எடுத்துகிட்டு போகுதோ எடுத்துகிட்டு போகட்டும். நம்மளுக்கு எவ்வளோ கொடுக்குதோ அது கொடுக்கட்டும். சரிங்களா? நம்மளுக்கு என்ன இருக்குதோ அதான் நம்மளுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு எது கிடைக்காதோ அது கிடைக்காது. எவ்வளோ கொடுக்குதுன்னு அடுத்த வாட்டி அறுவடை நான் உங்களுக்கு காட்டுறேன். என்னென்ன இருக்குது என்னென்ன போயிருக்குன்னு நான் சொல்கிறேன். இப்போதைக்கு இதுதான் இருக்குது. சுண்டக்காய் பொறுத்தவரை ஓரளவில் ஓகே தான். ஓகே ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் போட்டு வச்சுங்க. அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank for வாட்சிங். வணக்கம் மக்களே.